ஒன்று, இந்த ஆன்லைன் கேமிங்கை தடை பண்ணுறோன்னு சொல்லுங்கள். இல்லையா இந்த ஆன்லைன் கேமிங்கை நாங்கள் அப்ரூவ் பண்ணுறோம், இதுக்கு எந்த தடையுமே இல்லை, எல்லாரும் விளையாண்டு சாவுங்கடா அப்படின்னு சொல்லுங்கள். இது என்னது இருக்கும் இல்லாமல் இல்லைன்னு இல்லாமல் நடுவில் கொண்டாந்து விட்டு யாரை இப்போ சேவ் பண்ணுறாங்க, காப்பாற்றுறதுக்கு போராடுறாங்கன்னு புரியல. உண்மையிலேயே ஆன்லைன் கேமிங்கெல்லாம் ஒளிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது ஒளியலை, ஒளிஞ்சு நல்லா கண்ணுக்கு முன்னாடி ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கு. இந்த சந்தானம் சொல்லுவாப்புல இல்லை, ஒளிஞ்சிருக்க லட்சணம் அப்படி எல்லாம் நம்ம ஆளுங்க தான்ட்டு. அதே மாதிரி தான் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மாட்டுக்கு ஆடி விளையாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா. இப்போ இந்த ஆன்லைன் கேமிங்க்கு ஒரு ரூல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. அதான் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவன் இந்த கேமை விளையாடக்கூடாது, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவன் சிகரெட் அடிக்கக்கூடாது, சிகரெட்டு கொடுக்கக்கூடாது, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவன் சரக்கு கொடுக்கக்கூடாது டாஸ்மார்க்கில். இந்த ரூல்ஸ் எல்லாம் இந்த பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவன் அந்த மாதிரி படம் பார்க்கக்கூடாது, பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவன் லவ் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, எவ்வளவோ ரூல்ஸ் இருக்குது. இது ஏதாச்சும் ஒன்றாச்சு நம்ம ஊரில் நடைமுறையில் இருக்கா? அவனுக்கு தோணுச்சுன்னா அவனுக்கு வயசை பற்றியெல்லாம் பிரச்சனையே கிடையாது, என்ன வேணாலும் பண்ணலாம், எல்லாமே கிடைக்கும், எல்லாத்துக்கும் ஒரு விலை, அவ்வளோதான். இப்போ புதுசாக அந்த ரூல்ஸ். இது இல்லாமல் இந்த ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும். இதுக்கு முன்னாடி பேனோட ஆதார் கார்டை லிங்க் பண்ண சொன்னாங்க, அதுக்கப்புறம் பேங்க்கோட லிங்க் லிங்க் பண்ண சொன்னாங்க, ரேஷன் கார்டோட லிங்க் பண்ண சொன்னாங்க, எல்லாத்துக்கும் லிங்க் பண்ண சொன்னாங்க. இப்போ ஆன்லைன் கேமிங்க்கு ஆதார் கார்டை லிங்க் பண்ண சொல்கிறாங்க. இந்த ஆதார் கார்டு எதுக்கு லிங்க் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த ஆதார் கார்டை கண்டுபிடிச்சிருக்கீங்களாப்பா? அது எதுக்குன்னா அந்த வயசை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக. எவன் லிங்க்கு பண்ணுறதுல என்னடா வெரிஃபிகேஷன், போய் லிங்க் பண்ணிட்டு என்னமோ இவங்க ஓடிபி இடிபி எல்லாம் கொண்டாந்து கொடுக்குற மாதிரி ஒரு இளவும் கிடையாது. நம்பரை போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அக்செப்ட் பண்ணிட்டு உள்ளே போயிடும். நிஜமா சார், நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இவங்க இப்படி சொல்கிறாங்களே ஆன்லைன் கேமிங்க்கு எப்படி இது ஒர்க் ஆகுது, டூ வே வெரிஃபிகேஷன் கோடு இருக்கா, இல்லை ஏதாவது தேர்ட் ஆட்டு ஆத்தென்டிகேஷன் ஏதாச்சும் இருக்கா? ஒரு இளவும் கிடையாது. நீ எந்த நம்பரை போட்டினாலும் ஓகேன்னு சொல்லி உள்ளே கொண்டு போயிடும் உன்னைய. அவ்வளோதான் இவங்களோட செக்யூரிட்டி. அதே மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நாலு விடிய காலை அஞ்சு மணி வரைக்கும் இது வந்து பணம் கட்ட நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. பன்னெண்டு டு அஞ்சு என்ன ஏதாச்சும் சர்வர் ப்ராப்ளமா, அதில் பீக் ஹவரா, மற்ற எல்லா இடத்துலையும் ஏன் பண்ணுறாங்க சார்? பணம் கட்டி நிறைய கேம் கொண்டு வரட்டும், செஸ்ஸை கொண்டு வர சொல்லுங்கள், ஒரு செஸ் டோர்னமெண்ட் ஆன்லைனில் நடத்த சொல்லுங்கள், ஒரு கேரம் போர்டு நடத்த சொல்லுங்கள், ஒரு பேஸ்கெட் பால் இது வந்து ஏதாவது நடத்த சொல்லுங்கள். அந்த மாதிரி இவங்க பண்ணுறது பூராவுமே ஆகாவளி தான். இப்போ ஆன்லைனில் ரம்மி ஆடலாம், ஆஃப்லைனில் ஒரு இதை கிளப்பை போட்டு ஆடினா தப்பு இல்லையா? ஆன்லைன் ரம்மிக்கு ஏதாவது கொடுக்குறீங்கல்ல, கிளப்பை போட்டு ஆடினா தப்பா தப்பு இல்லையா? அது தப்பு இல்லைன்னா இதுவும் தப்பு இல்லை தானே. இதையும் நைட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு வேணான்ட்டுருவோம். ஆதார் கார்டு அடையாள அட்டை கேட்போம். ஒரு கிளப்பு ஓப்பன் பண்ணிக்கலாமா சார்? முடிச்சு விடுங்க சார், ஒன்றும் தப்பு கிடையாது. எவன் இந்த லாட்ரி சீட்டையும் பண்ணி விடுங்க. இது ஏன்னா இது கேம்பிளிங் இல்லைன்றாங்க. இது கொடுமையாக தான். இதெல்லாம் பிரெயின் டெவலப்மெண்ட் ஸ்கில்ஃபுல் கேமுன்றாங்க இதை. அதனால் இதை வந்து எங்களால் ஒழிக்க முடியாது. அப்படி எல்லாமே ஸ்கில்ஃபுல் தானே, எது ஸ்கில்ஃபுல் கேம் இல்லைன்றீங்க? அப்போ நான் பயங்கரமான ஃபிசிக்கலாக இன்வால்வ் ஆகிற ஸ்கில்ஃபுல் கேம்லாம் எவ்வளவோ இருக்குது. ஆமான்னா ஆமான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. மொத்தத்தில் நீங்கள் பார்த்து நடந்துங்கப்பா, அவ்வளவுதான். மற்றபடி இதை அவங்க கொண்டு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு தொழில், அதை அவங்க செய்யத்தான் செய்வாங்க, வலையை விரிப்பாங்க. இன்னும் நம்மெல்லாம் வந்து சீட்டு கட்டுறது, சீட்டு கம்பெனிக்காரன்ட்டதே வெளில வரலப்பா, அந்த சீட்டிங் பண்ணுறவிட்டதே இன்னும் வெளில வரல. அப்கிரேட் ஆகி இவங்க எந்த லெவலில் சீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க சீட்டிங் நமக்கு பண்ணுறாங்கன்னா நமக்கு தெரியாது. இந்த ஆன்லைனில் எல்லாம் இவங்ககிட்டேருந்து எப்படி நீங்கள் காப்பாற்ற போறீங்க? இவங்ககிட்ட எப்படி உஷாராக இருக்கிறது? முதல்ல முடியாது, கஷ்டம். அதாவது கவர்மெண்ட்டு தடை பண்ண மாட்டேன் முடியாதுன்றுச்சு. அந்த கம்பெனியை நடத்துகிறவனும் என்னால் நடத்தாமல் இருக்க முடியாதுன்ட்டான். நீங்களும் என்னால் விளையாடாமல் இருக்க முடியாது, பணத்தை வந்து ஏமாறாமல் இருக்க முடியாதுன்னா போயிட்டு நல்லா ஏமாந்து சாவுங்க. இல்லையா முழிச்சுக்கிறீங்களா? தெளிஞ்சிடுறீங்களா? காசு இதில் வந்து நமக்கு வரமாட்டேங்குது போகுது அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களா? மேற்கொண்டு மேற்கொண்டு நம்மளை போட வைக்கிறது தூண்டுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பொழைச்சிக்கிட்டு வெளியில் வந்துடுங்க.